ஆனா உங்களுடைய பெரும்பான்மையான விழாக்கள்ல பாத்தீங்கன்னா அசைவம் அதிகமா இருக்கிறது. இதுக்கான காரணம் நீங்க கருணையை வந்து அதிகமா பயன்படுத்தி சொல்றீங்க, இறைவன் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அந்த வகையில பார்க்கும்போது நம்ம ஒரு மாமிசம் எடுத்துக்கொள்வது வந்து தவறுதான் இல்லைங்களா?
நல்ல கேள்வி. உங்க பேரு?
சந்துரு.
சந்துரு. சந்துரு அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது தான் விடைகள் வரும். ஆடு மாடுகள் கோழிகள்லாம் அறுத்து சாப்பிட்றது என்னையா இது, இரக்கமே இல்லையா உங்களுக்கு என்ற ஒரு கேள்வி எழலாம். உண்மைதான். இது மேலோட்டமாக பார்க்கும்போது கடுமையாக தோன்றலாம். உலகம் படைத்தது எதற்காக என்று சொன்னால், மனிதர்களை இங்கே வாழ்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் இறைவன் செய்கின்றான். அவன் உயிர் வாழ்வதற்கான எல்லா வாழ்வாதாரத்தையும் இறைவன் தான் வழங்குகிறான். எதையெல்லாம் சாப்பிட வேண்டும், எதெல்லாம் மனித உடலுக்கு ஏற்றது என்பதை இறைவன் தீர்மானிக்கின்றான். அந்த அடிப்படையில் மனிதர்களுக்காக உலகம் படைத்தது மனிதர்களுக்காக, மனிதன் படைக்கப்பட்டது இறைவனுக்காக. எனவே மனிதன் இந்த மண்ணிலே வாழ்வதற்காக மனிதனுக்காகத்தான் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆடு கோழி இந்த மாதிரியான உயிரினங்கள் படைக்கப்பட்டதும் என்னவென்று சொன்னால் மனித தேவைகளுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அதை சாப்பிடுவது என்பது அதற்கு நாம் செய்கின்ற சித்திரவதையோ அல்ல அது கொடுமையெல்லாம் இல்லை. இன்றைக்கு முஸ்லிம்கள் மட்டுமல்ல, இந்த அசைவ உணவு மட்டும் இல்லை என்று சொன்னால் எத்தனை லட்சம் குடும்பங்கள் இன்றைக்கு பட்டினி தான் கிடக்கணும். அவ்வளோ தூரம் இன்றைக்கு ஏழைகளுடைய உணவு என்று சொன்னால் இந்த அசைவ உணவு வந்து இன்றைக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. உணவு தட்டுப்பாடு இன்றைக்கு இல்லாமல் இருப்பதற்கு இந்த அசைவ உணவும் ஒரு காரணம். ஒரு ஆச்சரியம் பாருங்கள், இப்படி இந்த திருவிழாவுக்கு நாங்கள் எத்தனை ஆடு அறுக்கிறோம், ஒரு நாளைக்கு எத்தனை மாடு அறுக்கிறோம், அறுத்து கொண்டே இருக்கிறோம், பெருகி கொண்டே இருக்கிறது. எப்படி இதெல்லாம் அறுக்காமல் விட்டால் இதுவெல்லாம் என்ன ஆகும்? இன்றைக்கு பசுவின் பெயரால் புனிதம் என்ற அடிப்படையில் நீங்கள் பசுவை அறுக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே கோசாலைகளை உருவாக்கினார்கள். என்ன நடந்தது தெரியுமா? கோசாலைகளில அந்த பசுவிற்கு சாப்பாடு போட முடியாமல், அந்த பசுவை பராமரிக்க விடாமல் அந்த பசுக்களை எல்லாம் அவுத்து விட்டாங்க. அதுவெல்லாம் சாலையில் கிடந்து செத்து மடிந்தன. அது அழுகி நாற்றம் எடுத்தது. அதை கொண்டு போய் அதை நல்லடக்கம் செய்வதற்கு ஆள், எந்த பசுக்களை எல்லாம் நம்ம அடக்கம் பண்ணணும், அதெல்லாம் வந்து பராமரிக்கணும்னா எத்தனை கோடிகள். உத்தரப்பிரதேச அரசு பசுக்களுக்கு குளிர் அடிக்கும் என்பதற்காக பல கோடியில கம்பளி போர்வையை கொடுத்தது. இதெல்லாம் தெரியுமான்னு உங்களுக்கு தெரியல. பசுக்களை நாங்கள் பாதுகாக்க போறோம். ஆனால் அறிக்கை என்னவென்று சொன்னால் பசுவை யாராலும் பாதுகாக்க முடியாது, அதை அறுத்து விடுவதுதான் நல்லது. அதே போல இன்றைக்கு பசுவை வைத்து பராமரிக்கக்கூடியவர்கள் தெரியும், விவசாயிகள் இருக்கார்கள் இல்லையா, அவங்க மாட்டை வந்து பராமரித்து கொண்டே வருவார்கள். அந்த மாடு வந்து வயசாகி போச்சு, பால் கறக்கிறத நிறுத்திருச்சுன்னு சொல்லியாச்சுன்னா அவனே கொஞ்சம் கஞ்சிக்கு இல்லாதவனா இருப்பான். இந்த மாட்டுக்கு அவனால தீவனம் போட முடியுமா? முடியாது. இந்த மாட்டை வந்து சாப்பிடக்கூடாது யாருமே. அப்படி என்ன பண்ணுவான் அந்த மாட்டை? நான் ஒரு விவசாயிங்க, மாட்டை வந்து சாப்பிடக்கூடாது மனிதன், அப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு வைங்களேன். அந்த மாட்டை நான் என்ன பண்ணுவேன்? என்னால் அது கட்டி தீவனம் போட முடியல, கிழட்டு மாடாயிடுச்சு, அவுத்து விட்டுருவேன். இப்படி ஆயிரக்கணக்கான மாடுகளை அவிழ்த்து விட்டால் எங்கே போகும்? ஆனால் இன்றைக்கு அந்த விவசாயிக்கு அந்த மாட்டை நாங்கள் 15,000 கொடுத்து 30,000 கொடுத்து 40,000 கொடுத்து வாங்கிக்கிறோம். அவனுக்கு அது வாழ்வாதாரமாக மாறுகிறது. நாளில் மட்டும் கிட்டத்தட்ட நீங்கள் இந்த தருமபுரியில் மட்டும் இந்த ஆண்டு கணக்கெடுத்து பாருங்கள், இந்த ஹஜ்ஜு பெருநாளிலே எத்தனை கோடி வியாபாரம் நடக்கிறது என்று. இன்றைக்கு விவசாயிகள் உயிர் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் முஸ்லிம்கள் இன்றைக்கு ஆடு மாடுகளை பண்டிகைகளுக்கு பலியிடுவதனால்தான் விவசாயிகள் தங்கள் வளர்க்கக்கூடிய ஆடு மாடுகளுக்கு பெருமளவிலே அவர்கள் பயனீட்டிக் கொள்கிறார்கள். அது ஒரு பொருளாதார சூழ்நிலையை கொண்டு வருகிறது. பாலை பிரதேசத்துக்கு போயிட்டீங்க, அங்கே என்ன சாப்பிட முடியும்? சைவம் அசைவம் தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அவங்க பிழைச்சிக்கிட்டாங்க. சைவம் தான் ஏன் சாப்பிடணும்? பாலைவனத்தில் எந்த சாப்பாடு எங்கே போவான் அவன்? அங்கே இருக்கிற ஆடு மாடு ஒட்டகம் அதுதான் அவனுக்கு கிடைச்சது, அதுதான் சாப்பிட முடியும். நீங்கள் அங்கே வந்து இல்லை நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது, உயிர்களை அறுக்கக்கூடாதுன்னு அவன் செத்து போவான். ஆக இது வந்து உலகம் அளவுக்குள்ளான உலக அளவில் உள்ள ஒரு சூழ்நிலைகள். அடுத்து நாம் பார்க்கிறோம், ஆடு மாடுகளுக்கு தான் உயிர் இருக்கிறது, அதுதான் வந்து நாம் வலிக்கும் செத்து போவோம் ஒரு உயிர் நினைக்கிறோம். எத்தனை கொசு அடிச்சு கொள்கிறோம், இரக்கமே இல்லை அவங்களுக்கு அப்படின்னு கேட்க முடியுமா? அந்த கொசு பாவம் ஏன் ஒரு சொட்டு ரத்தத்தை குடிச்சிட்டு போட்டுமே, நான் குடிச்சுக்க கையை எடுத்து என்கிட்ட வந்து நல்லா கடிச்சுக்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆளை ஓட்ட போட்டு கொல்றமே, இது ஈவு இரக்கம் இல்லையா அப்படின்லாம் கேட்க முடியுமா? கொசுவை கொல்லத்தான் செய்யணும். கொசுவை கொண்டாதான் நான் நிம்மதியாக தூங்க முடியும். நான் நிம்மதியாக தூங்குவதற்கே ஒரு 50 கொசுவை கொல்லணும்னா நான் வாழ்வதற்கு ஒரு மாட்டை இருக்கக்கூடாதா என்ன? ஆனால் இதுவெல்லாம் அடுத்து என்ன பார்த்தா நாம் நினைக்கிறோம் இந்த ஆடு மாடுகள் ஒரு உயிரினம், அதுக்கு உயிர் இருக்கு. ஆனால் இன்னைக்கு சயின்ஸ் என்ன சொல்கிறது என்று சொன்னால் தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்று சொல்கிறது. தாவரங்களும் உயிர் இருக்கு. இசையினால் தாவரங்கள் அது வளர்கிறது, வாடுகிறது என்றெல்லாம் வந்து ஆய்வு குறிக்கிறாங்க. அதை நீங்கள் பிடிச்சாலும் அதுவும் ஒரு உயிர் தான், அதை நீங்கள் கொல்லக்கூடாது. இப்போ ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகிறது. நண்பர்களை நீங்கள் கொஞ்சம் ஆய்வு செய்யுங்கள் நான் சொல்றதை. ஆணி பிடுங்கும் திருவிழா எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆணி பிடுங்கும் திருவிழா. என்ன ஆணி பிடுங்கும் திருவிழான்னா, ஒரு மரத்துல போய் ஆணி அடிக்கிறான்ல, குழந்தை பத்துக்கன்னு ஆணி அடிக்கிறான், இது ஃபிளெக்ஸ் போர்டு அடிக்கிறதுக்கு ஆணி அடிக்கிறான். இப்படி ஆணி அடிப்பதினால் அந்த மரம் கொஞ்சம் கொஞ்சமா செத்து போகிறது. அப்ப என்ன செய்யறாங்க இந்த சமூக ஆர்வலர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, மரத்தில் ஆணி அடிக்க கூடாது, அந்த ஆணி எல்லாம் பிடுங்கிறணும், பிடுங்கினால் அந்த மரம் உயிரோட இருக்கும். ஒரு மரத்துல ஒரு இவ்வளோ ஒரு 500 300 ஆணிகளுக்கு மேலே அடிச்சு அந்த மரம் செத்துரும். ஏன்னா மரம் வந்து உயிரோடு இருக்கிறது, வளர்கிறது. அந்த மரத்துல ஆணி அடித்தால் மரம் செத்து போகும் என்பதற்காக ஆணி பிடுங்கும் திருவிழாக்களை இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நடக்கிறாங்க. அரசு பெரிய அளவில் அதற்கு ஊக்குவிக்கிறது. எனவே அதற்கு ஒரு உயிர் இருக்கிறது, மரத்துல ஆணி அடிக்காதீங்கிறாங்க. அப்ப நாம வந்து கீரைகளை சாப்பிடக்கூடாது அப்படி என்று சொல்லி நாம் எல்லாவற்றையுமே இரக்கம் என்று பார்த்தால் நாம் உயிர் வாழ முடியாது. எனவே இறைவன் கருணையாளன், அன்பாளன், மனிதன் வாழ்வதற்காக இந்த உலகத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றான். எதையெல்லாம் சாப்பிட வேண்டும் என்பதற்கு அவன் வகுத்து தந்த விதி இது. முஸ்லிம்கள் எல்லாம் நாங்கள் ஏற்பாடு செய்யவில்லை. இறைவன் வகுத்து தந்த அந்த வாழ்வு திட்டத்தின் அடிப்படையில் தான் நாம் இருக்கிறோம். இந்த கணக்கை நீங்கள் எடுத்து பார்த்தா ஒரு நாளைக்கு எவ்வளோ கோழிகள் அறுக்கப்படுகிறது, எவ்வளோ ஆடுகள் அறுக்கப்படுகிறது என்று கணக்கு வைத்தால் எத்தனை கோழி அறுக்கப்படுகிறோ அத்தனை உயிர்கள் இங்கே வாழ்கிறது, அத்தனை குடும்பங்கள் இங்கே பிழைக்கின்றன. எனவே இது இந்த உணவு சுழற்சி முறை என்பது வாழ்வில் மனிதர்கள் வாழ்வதற்காக இறைவன் வகுத்து தந்த ஒரு அருமையான ஏற்பாடு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.